Guru சேனலின் மாதங்களில் மார்கழி மக்கள் முன் ஆன்மீக பெருவிழா டிசம்பர் 20, 21, 22 வெள்ளி, சனி, ஞாயிறு மாலை 6:30 மணிக்கு. இடம் ஆண்டாள் கோவில், ஸ்ரீவில்லிபுத்தூர்.
ராதே கிருஷ்ணா. Guru Channel நேயர்களுக்கு மார்கழி ஆசீர்வாதங்கள். பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளைப் போலே, ரொம்ப அழகான ஒரு வாக்கியம். நம்ம திருக்கோளூர் பெண் பிள்ளை சுவாமி ராமானுஜரிடத்துல சொன்ன அழகான வாக்கியம் இது. பிஞ்சிலேயே பழுக்கணும். சாதாரணமாக பிஞ்சில் வெம்பிடும், நம்ம சொல்லுவோம் வெம்பி போயிடுத்து அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆண்டாள் மட்டும் பிஞ்சிலேயே பழுத்தவளாம். பிஞ்சு பழுக்குமா அப்படின்னா ஆண்டாளுடைய வைபவத்தை கேட்டால் நிஜமா நாம கூட அந்த பழுத்த முதிர்ச்சியான ஒரு தன்மைக்கு பக்தியில வந்துடுவோம். துளசி எவ்வளவு சிரேஷ்டம் அப்படின்னு கேட்டால், ஒரு சந்தர்ப்பத்தில் துவாரகையில் கண்ணனை துலாபாரத்தில் உட்கார வச்சுடுறார்கள். துலாபாரம், இந்த தராசுல ஒரு பக்கம் கண்ணன், இன்னொரு பக்கம் கண்ணனுடைய 16,108 பத்னிகளுடைய ஆபரணங்கள் செல்வங்கள் எல்லாம் வச்சாச்சு. ஆனால் கண்ணன் இருக்கிற தட்டு மேலே வரவே இல்லையாம், தராசு தட்டு. கடைசியில் ருக்மிணி பிராட்டி ஒரே ஒரு துளசி தளத்தை தராசினுடைய இந்த பக்கத்தில் வச்சாலாம். மற்ற எல்லாத்தையும் எடுத்துட்டு துலாபாரத்தில் அந்த தராசு தட்டில் ஒரு பக்கத்தில் ஒரே ஒரு துளசி இலையை வச்சா, இன்னொரு பக்கம் கண்ணன் இருக்கானா. துளசி இலை கனமாகி கீழே இறங்கிற்று, கண்ணன் இருந்த தராசு தட்டு மேலே போயிடுது. அப்போ துளசி எவ்வளவு வசத்தின்னு பார்த்துக்கோங்க. கண்ணன் தன்னையே சமர்ப்பணம் பண்றானாம் யார் தனக்கு துளசியை தருகிறார்களோ. அதனால தான் கோபிகைகள்லாம் கஷ்சித் துளசி கல்யாணி கோவிந்த சரண பிரியே, கண்ணனை இழந்துட்டு ராசக்கிரீட சமயத்துல எல்லா பக்கமும் தேடிண்டு வரார்கள். மரங்கள் செடிகள் கொடிகள் எல்லார்கிட்டையும் கண்ணனை பாத்தியா பாத்தியான்னு கேட்கிறார்கள். அப்ப துளசி செடியை பார்க்கும் பொழுது, ஏ துளசி, உனக்கு தெரியும், நீ கோவிந்தனுடைய சரணத்துல பிரியமானவள், கோவிந்தனுக்கு ரொம்ப பிரியமானவள், நீ அவன் சரணமே பிரியம்னு வச்சுட்டு இருக்காய். ஆனா அவனோ உன்னை தூக்கி தன் தலையில வச்சுட்டு இருக்கான். உனக்கு தெரியாம கண்ணன் எங்கேயும் போக முடியாது, கொஞ்சம் சொல்லி கூட, கண்ணன் எங்கேன்னு எங்களுக்கு காட்டி கூட அப்படின்னு கோபிகைகள் துளசியத்தான் கேட்கிறார்கள். அந்த துளசி செடி கீழே தான் ஆவிர்பவிச்சாள் நம்முடைய ஆண்டாள்.
பெரியாழ்வார்க்கு அவ்வளவு சந்தோஷம். அசரீரி சப்தம், ஜனகரை போல நீயும் இவளுடைய தகப்பனார் இவளை எடுத்து ஆனந்தமாக வளர்த்து கொண்டு வருவாயாக. அவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? ஸ்திரீ குழந்தைகள் பரம பாக்கியம். நிஜமாவே அவ்வளவு ஆனந்தம் ஸ்திரீ குழந்தைகளை பெத்துக்கிறதும் வளர்க்கிறதும். ஆண் குழந்தை ஒரு அழகு அப்படின்னா பெண் குழந்தை இன்னொரு விதத்துல அழகு. ஏன்னா பெண் தான் வாழ்க்கையை ஒரு பரிபூரணமாக ஆக்குகிறார்கள். ஒரு ஆணுக்கு பக்குவமே முக்காவாசி கல்யாணமான பிறகுதான் வருகிறது. தாய்மை அடுத்த தலைமுறையை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய தெய்வீக சக்தி. அதனால தானே பெண்களுக்காகத்தானே நவராத்திரி அப்படின்னு கொண்டாடுறோம். அதுலேயும் பூமி பிராட்டியே மகளாக வந்தாள். எப்பேற்பட்ட பாக்கியம்! நந்தவனம் வச்சு அதுல புஷ்பங்கள் பறிச்சு வட்டபத்திரசாயிக்கு கைங்கரியம் பண்ற ஒரு ஏழை பிராமணன், அவ்வளவுதான். ஆனா மனசு முழுக்க அப்படி ஒரு தெய்வீகம், ஒரு ராஜா மாதிரி தான் பாசுரம் பாடுவார். வேற யாரும் அப்படி பாசுரம் பாடலை, பெரியாழ்வார் தான் பாடியிருக்கார். மாணிக்கம் கட்டி வைரம் இடைகட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறுதொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடு தந்தான். மாணிக்குரலனே தாலேலோ வையம் அளந்தானே தாலேலோ. பிரம்மதேவன் கூட இப்படி ஒரு தொட்டில் போடலை, நம்ம பெரியாழ்வார் போடுறார். மாணிக்கம் கட்டி வைரம் எடை கட்டி சுத்தமான தங்கத்தினாலே பண்ண குட்டி தொட்டிலாம் வாமன மூர்த்திக்கு. அப்ப என்ன ஒரு மனசு இருக்கணும். நிஜமாவே பெரிய ஆழ்வார் தான். மனசு தான் முக்கியம் பக்தி பண்றதுக்கு. நீங்க மனசுக்குள்ள சுவாமிக்கு என்ன வேணாலும் சமர்ப்பிக்கலாம், எவ்வளவு வேணா சமர்ப்பிக்கலாம். கோடி கோடியா இழைச்சு தங்கத்தினாலேயே பட்டாடை கூட பண்ணி போடலாம். மனசு தான் வேணும். நிறைய நேரம் இருக்கு, மனசோ இருக்கு. தோணும் பொழுதெல்லாம் சுவாமிக்கு விதவிதமா சமர்ப்பணம் பண்ணிக்கொண்டே இருங்கோளேன். குங்குமப்பூவா சமர்ப்பணம் பண்ணலாம், பாதாம் பருப்பா சமர்ப்பணம் பண்ணலாம், தங்கம் வைரம் வைடூரியம் வெள்ளி எதெல்லாம் உலகத்தில் உயர்ந்ததோ அத்தனையும் பீமன் போல எல்லாம் கண்ணா உனக்கு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு சொல்லி சமர்ப்பணம் பண்ணி பாருங்க, வாழ்க்கை சுகமா இருக்கும். பெரிய ஆழ்வார் ஜோரா இந்த குழந்தையை எடுத்துண்டு வளர்த்துண்டு வரார். கிருஷ்ண கதையை சொல்லி, கிருஷ்ண அனுபவங்களை சொல்லி, பாசிட்டிவான விஷயங்கள். பக்தினா என்ன? பாசிட்டிவான விஷயங்கள் தானே. சுவாமி இருக்கார், எப்பொழுதும் உன் கூட இருக்கார், ஆனந்தமா இரு, சந்தோஷமா இரு, திருப்தியா இரு, நிம்மதியா இரு, ஆரோக்கியமா இரு, குதூகலமா இரு, உற்சாகமா இரு. எல்லா விஷயத்தையும் சுவாமி பார்த்துக்கிறார். நீ சுவாமி அனுபவிச்சுண்டு, சுவாமி உனக்கு கொடுக்கறதெல்லாம் அனுபவிச்சுண்டு நிம்மதியா இரு. இதுதான் பக்தி.
பக்தினா எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறது இல்லை. வைராக்கியம்னா எல்லாத்திலிருந்து விலகி நிற்கிறதுன்னு இல்லை. என்ன கிடைக்கிறதோ அதை ஆனந்தமாக அனுபவிக்கிறது. சுவாமி கொடுத்தாருன்னு சந்தோஷப்படுறது. அது கிடைக்கலையா, சரி இதுவும் நன்மைக்கேன்னு ஏற்றுக்கொள்வது. வெயில் காலத்தில் சூடையும், குளிர்காலத்தில் குளிர்ச்சியையும், மழை காலத்தில் மழையையும் அப்படியே ஏற்றுக்கொள்வதே வைராக்கியம். நிஜமாவே வர்றதை அப்படியே ஏற்றுக்கோங்கோ, வாழ்க்கையை ஆனந்தமாக வாழுங்கோ. இதுதான் ரகசியம். பெரியாழ்வார் குழந்தைய பகு ஸ்ரத்தையோட வளர்க்கிறார். பாசிட்டிவான விஷயங்கள். இந்த குழந்தைக்கு எல்லாம் முடியும்மா, உலகத்துல நீ எந்த எல்லையை வேணா அடையலாம், எதை வேணா உன்னால ஆசைப்படலாம், அடைய முடியும், முயற்சி பண்ணு, பக்தி பண்ணு, நாம ஜபம் பண்ணு, உன் கூட சுவாமி இருக்கார் அப்படின்னு அழகா சொல்லித்தரார். தைரியம், நம்பிக்கை, உற்சாகம், இதுதான் நாம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது. அவர்களுக்கு சுவாவமாகவே அது உண்டு. கிருஷ்ண கதைகள் சொல்லி சொல்லி வளர்க்கிறார். குழந்தையும் 1 வயசு, 2 வயசு, 3 வயசு, 4 வயசு, 5 வயசு ஆயிடுறது. நான் பட்டு சொக்காயெல்லாம் போட்டுண்டு, பட்டு பாவாடையெல்லாம் கட்டுண்டு, அழகாக தலைமுடியெல்லாம் பின்னிண்டு, தலை நிறைய பூச்சூடிண்டு, கண்ணில் மையெல்லாம் இட்டுண்டு, ஜோரா காதில் ஜிமிக்கியெல்லாம் போட்டுண்டு, கால்களில் கொலுசெல்லாம் போட்டுண்டு, கை நிறைய வளையல்கள் போட்டுண்டு, மருதாணியெல்லாம் இட்டுண்டு, ரொம்ப அழகாக லட்சணமாக இருக்கா குழந்தை. கண்ணத்தில் திருஷ்டி பொட்டெல்லாம் வச்சுண்டு, நன்னா சிரிச்சுண்டு, பேசிண்டு, விளையாடிண்டு, அவள் நடந்தாலே அந்த ஜல் ஜல் சப்தமே அவ்வளவு அழகாக இருக்கா. பறவைகளோட பேசிண்டு, காற்றோட விளையாடிண்டு, நித்தியம் போய் திருமுக்குளத்தில் குளிச்சுண்டு, ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருமுக்குளம் ஆண்டாளுடைய ரொம்ப பிடிச்ச ஒரு இடம். தோழிகளோட போய் குளிச்சுண்டு, நித்தியம் வடபத்திர சாய் கோவிலுக்கு வந்துண்டு, அப்பாவோட நந்தவனத்தில் போய் புஷ்பங்களை பறிச்சுண்டு, ரொம்ப அழகான, அமைதியான, நிதானமான, தெய்வீகமான, ரசமான, ரம்யமான, அழகான ஒரு வாழ்க்கை. Slow living. உங்களை யாரையும் அவசரமாக வாழ சொல்லவே இல்லை. நீங்கள் போகிற ட்ரெயின், ஃப்ளைட்டு இதெல்லாம் ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், உங்கள் மனசு ரிலாக்ஸ்டாக இருக்கட்டும். பக்தியே அதுக்கு தான். நம்ம கோவில்கள் எல்லாம் நிதானமாக, ஆனந்தமாக, ரிலாக்ஸ்டாக, அப்பாடான்னு இருக்கிறதுக்கு தான். ஒவ்வொரு நாளும் ரசித்து ருசித்து ஆனந்தமாக வாழுங்க. யாரும் உங்களை அவசரப்படுத்தவே இல்லை. இங்கே எத்தனை வருஷம் வாழுறீங்களோ அத்தனை வருஷமும் ஒரு கவிதை மாதிரி இருக்கணும் வாழ்க்கை. ஆழ்வார்கள் எல்லாம் அப்படிதான் வாழ்ந்தார்கள், பக்தர்கள் எல்லாம் அப்படிதான் வாழ்ந்தார்கள், ஜெயதேவர் பத்மாவதி எல்லாம் அப்படிதான் வாழ்ந்தார்கள். வாழ்க்கைன்றது ஒவ்வொரு நிமிஷத்தையும் ரசிக்கணும், ஒவ்வொரு நிமிஷத்தையும் கொண்டாடணும், ஒவ்வொரு நாளையும் அனுபவிக்கணும். ஒவ்வொரு நாளும் ஆனந்தமாக அனுபவிச்சேன்னா இப்போ மனசு முழுக்க ஆனந்தம் தானே இருக்கும்.
அப்போ நீங்கள் அடுத்தவர்களுக்கு கொடுக்கறதும் ஆனந்தம் தானே, அடுத்தவர்களிடத்துலேருந்து வாங்கிக்கிறதும் ஆனந்தம் மட்டும்தானே. அந்த ஆனந்தம் என்றைக்குமே உங்களோட தான் இருக்கு. நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஆனந்தத்தை தேடவே வேண்டாம், உங்களோட கூட தான் இருக்கு. ஆண்டாள் இப்படி சௌக்கியமாக வாழறா, அப்பாவோட போகிறா, அழகாக துளசி தளம் எல்லாம் பெருக்கிறா, பூவெல்லாம் பெருக்கிறா, அப்பாவோட சேர்ந்து அழகாக ஜம்முன்னு பூவெல்லாம் தொடுக்கிறா. பெரியாழ்வார் எல்லா பூவும் தொடுத்த பிறகு போய் திருமுக்குளத்தில் போய் தீர்த்தம் ஆடிட்டு வருவார். ஒரு நாள் ஆண்டாளுக்கு தோணிடுத்து. அப்போ அவளுக்கு ஆண்டாள்னெல்லாம் பேர் இல்லை, கோதை. அப்பா வச்ச பேர் கோதை. கோதா, கோதா அப்படின்னாலே ஞானத்தை தருபவள்னு அர்த்தம். அந்த திருநாமமே அழகு. கோதா அப்படின்னு பெரியாழ்வார் ஆசையோடு கூப்பிடுவாராம். ஏ கோதே அப்படின்னு வாராம். சமயத்தில் கோதா அப்படின்னு வாராம். இந்த ஆண்டாளுக்கு ஒரு நாள் தோணிடுத்து, நாம் கிருஷ்ண பக்தி பண்ணுறோம், கிருஷ்ணனிடத்துல ஒரு பிரேம பக்தி வந்திருக்கு நமக்கு. பெரியாழ்வார் சொன்னார், குழந்தை உனக்கு எந்த விதமான பக்தி பண்ணணும்னு தோன்றதோ அந்த பக்தியை பண்ணு. எந்த மூர்த்தியினிடத்துல உன் மனசு லயப்படுறது கண்டுபிடி. ராமனா, கிருஷ்ணனா, நரசிம்மனா. ஏன்னா ஒவ்வொரு அவதாரமும் ஒரு அழகு. நமக்கு சுவாவமாகவே ஒரு மூர்த்தி, ஒரு நாமம், ஒரு ரூபத்தில் மனசு அழகாக லயப்படும். அதை கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பக்தி சுலபம். முகுந்தமாலால குலசேகர ஆழ்வார் சொல்றார், தியாயஸ்வ நாராயணம் பக்தி சுலபம். தியாயஸ்வ நாராயணம், பக்தி ரொம்ப சுலபமானது, நாராயண தியானம் பண்ணு. அந்த தியானத்துக்கு எந்த ரூபம்னு சில பேருக்கு அப்படியே ராமனிடத்துல லயப்படும். பராசர பட்டர்லாம் ராம லாவண்யத்தில் அப்படியே மயங்குவார். இப்போ நமக்கு அயோத்தியா ராம்லல்லாவை பார்த்தா மனசு மயங்கிறது இல்லையா? அந்த மாதிரி உடுப்பி கிருஷ்ணனை பார்த்தா, பாண்டுரங்கனை பார்த்தா, சில பேருக்கு ரங்கநாதனை பார்த்தா, சில பேருக்கு மலையப்பனை பார்த்தா, சில பேருக்கு பத்ரிநாதனை பார்த்தா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூர்த்தி இடத்துல அப்படியே மனசு தானாக போய் ஒட்டிக்கும். அதுதான் நீங்கள் தியானம் பண்ண வேண்டிய மூர்த்தி. அப்போ ஆண்டாளுக்கு ஒரு சந்தேகம், நாம் கோபி போல பக்தி பண்ணுறோம், அப்போ நான் கண்ணனுக்கேற்ற ஜோடியாக இருக்கேனான்னு பார்க்கணும் இல்லையா? அவனை மாதிரி அலங்காரம் பண்ணிக்கணும், அவன் பக்கத்தில் நின்னா வா என்ன அழகான ஜோடி, எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லணும் இல்லையா? அப்போ அவனும் உலகத்தில் மிகப்பெரிய அழகன், உலகத்தில் ராஜாதிராஜன் அவன்தான். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அழகு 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 அழகு. அதரம் மதுரம், வதனம் மதுரம், நயனம் மதுரம், ஹசிதம் மதுரம், ஹிருதயம் மதுரம். இப்படிதான் சொல்றார் லீலாசுகர் கிருஷ்ண கர்ணாமிரத்தில். கண்ணுடைய செங்கனிவ அழகா இருக்கு, முகம் அதை விட அழகா இருக்கு, கண்கள் இன்னும் அழகா இருக்கு, ஹிருதயம் அச்சோடி எத்தனை அழகா இருக்கு, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவுக்கு அழகு.
மதுராதிபதேர் அகிலம் மதுரம். கண்ணனோட சேர்ந்தாச்சுன்னா எல்லாம் மதுரமா இருக்கு. வேணூர் மதுரா, கோபி மதுரா, காவோ மதுரா. கண்ணனுக்கு இருக்கிறதுனால புல்லாங்குழல் அழகு, கண்ணனோட சேர்ந்ததுனால கோபிகைகள் அழகு, கண்ணனோட இருக்கிறதுனால மாடுகளும் அழகு. மன்னார்குடி ராஜகோபாலன் பின்னாடி இருக்கிற மாடுகள்லாம் எவ்வளவு அழகா இருக்கு இல்லையா? இப்போ கண்ணனோட இருக்கணும், நாமளும் அழகா இருக்கணும். அவனோட நிற்கும் பொழுது டேய் இது உனக்கு ஏற்ற ஜோடி தான்டா அப்படின்னு சொல்லணுமா கோபர்கள் எல்லாம். அதுக்கு என்ன பண்ணி பார்க்கலாம்? ஆண்டாள் பார்த்தா கண்ணன் போட்டுக்கிற மாலையை நாம போட்டுண்டு கண்ணாடியில் பார்த்தோம்னா சரியா இருக்கா இல்லைன்னு கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு இந்த மாலையை எடுத்து அழகா அவள் வீட்டில் ஒரு நாழி கிணறு உண்டு. வீட்டில் கிணறு இருக்கும் இல்லையா, அந்த கிணற்றுல ஜலத்தில் அப்படி எட்டி பார்க்குறாளாம் குழந்தை. இன்னைக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் சந்நிதியில் இந்த நாழி கிணறு இருக்குது. உள்ள தண்ணி இல்லை, ஆனால் நாழி கிணறு இன்றைக்கும் இருக்குது. அந்த தண்ணீரில் ஆண்டாள் அப்படி எட்டி பார்க்குறாளாம். அந்த சாயக்கொண்டையெல்லாம் வச்சுண்டு கண்ணில் மையெல்லாம் தீட்டிண்டு ரொம்ப அழகி ஆண்டாள். இந்த வட்டபத்திர சாய்க்கு போடுற மாலையை இவள் சூட்டிண்டு அப்படி பார்க்குறாளாம். பார்த்தா ஆனால் இது கண்ணனுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு அவள் நினைக்கிற சமயத்தில் அந்த கணத்தில் தண்ணீரில் கண்ணன் ஆவிர்பவிச்சுட்டான். பிரகலாதனுக்காக தூணிலிருந்து வந்த சுவாமி இங்க ஆண்டாளுக்காக கிணற்று தண்ணீரில் ஆவிர்பவிச்சான். நீலமேக சாமளன், ஏற்கனவே கடல் வண்ணன், இன்னும் அழகா இருக்கான். ஆண்டாளுடைய இந்த ரூப லாவண்யம் அதுக்கு நேர் எதிர்க்காவன் ஒரு க்ஷணம் தன்னுடைய ரூபத்தை காட்டினான். அடுத்த க்ஷணம் தன் பக்கத்துல ஆண்டாளுடைய ரூபத்தையும் காட்டி தோள் மேல் அப்படி கையை போட்டுண்டு எனக்கு ஏற்ற மாதிரி நன்னாதான் இருக்காய் அப்படின்னு சிரிச்சானாம். எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். கண்ணாடியில பார்க்கும் பொழுது பக்கத்துல கண்ணன் இருந்து தோள் மேல கை போட்டுண்டு என்னோட ஜோடி நீ தாண்டி, ஏ கோபி, ஹே தாசி, ஹே ராதேன்ற மாதிரி, ஏ கோதா ஜோர் அப்படின்னு கண்ணன் கை காமிச்சிட்டானாம். இவளுக்கு ஒரே வெக்கமா போயிடுத்து. டக்குன்னு அந்த அழகா ஜோரா அந்த மாலையை எடுத்தா, பந்து மாதிரி சுருட்டினா, திரும்பியும் அப்பாவுடைய பூக்குடலில் வச்சுட்டா. ஒரே வெக்கம் அவளுக்கு. தனியா சிரிக்கிறா, தனியா நினச்சிக்கிறா, நிஜம்தானா, கண்ணன் தானா, வந்தானா, பார்த்தானா, சிரிச்சானா, அச்சொடி அப்படின்னு மேனி சிலிர்த்தா. அதுக்குள்ள பெரியாழ்வார் வந்தார். ஜோரா இந்த மாலையை எடுத்துண்டு போனார். வட்டபத்திர சாய்கிட்ட கொடுத்தார். அர்ச்சகர் அதை வாங்கினார். என்னமா இருக்கு மாலை பெரியாழ்வார், உங்களை மாதிரி மாலாக்காரன் கூட கட்டினானான்னு தெரியாது. ஏன்னா மாலாக்காரன் தான் பெரியாழ்வார்க்கு இன்ஸ்பிரேஷன். ஸ்ரீமத் பாகவதத்தில் மாலை கட்டி விற்கக்கூடிய மாலாக்காரன்ற சுதாமான்னு பேர் அவனுக்கு, சுதாமா.
ரெண்டு பேருக்கு சுதாமான்னு பேர் உண்டு. ஒன்று கிருஷ்ணனுடைய ஃப்ரெண்டு குசேலர், அவர் பெயர் சுதாமா. அப்புறம் இந்த மாலாக்காரன் பெயர் சுதாமா. இந்த சுதாமா தான் கண்ணனோட முதல் சுதாமா. ஏன்னா அவன் தான் மாலை கட்டி போட்டான். ரெண்டாவதாக குருகுல வாசத்திலே தான் குசேலர்னு சொல்லும்படியான சுதாமா. கண்ணன் என்றைக்குமே குசேலரை சுதாமான்னு மட்டும்தான் கூப்பிடுவான், குசேலன்னு கூப்பிடவே மாட்டான். ஏன்னா குசேலன் அப்படின்னா கந்தலாடை உடுத்தினவன் அர்த்தம். கண்ணன் ஒரு நாள் அவன் சொல்லவே மாட்டானான். கண்ணன் எப்பொழுதுமே சுதாமா சுதாமா அப்படின்னு தான் கூப்பிடுவான். அப்ப இந்த சுதாமா கூட அவ்வளோ அழகா மாலை கட்டினானான்னு தெரியாது. மாலாக்காரனாகிய சுதாமா, பூவை கொடுத்தேனோ மாலாக்காரனை போலே அப்படின்னு தான் திருக்கோளூர் பெண் பிள்ளை ரொம்ப அழகா சொல்றா. அதை விட ஜோரா இருக்கே, அதுவும் இன்னைக்கு மாலை ரொம்ப ஜோர் அப்படின்றார். அவருக்கு தெரியல அது கோதை சூடி களைந்த மாலை. பெரியாழ்வாருக்கும் தெரியல. பெரியாழ்வாருக்கு தெய்வம் பிரத்யக்ஷம். ஆனா இந்த மாயா லீலையில பெரியாழ்வாருக்கு இந்த ஆண்டாள் பண்ண இந்த விஷயம் தெரியல. அதெல்லாம் அப்படிதான். பகவானுக்கு சாத்தியாச்சு, ரொம்ப நன்னா இருக்கு. பெரியாழ்வாருக்கு அவ்வளவு சந்தோஷம். குழந்தை இன்னைக்கு பெருமாள் அப்படி ஜொலிக்கிறாருடி. அப்படியாப்பா சந்தோஷம். ஆண்டாளுக்கு தான் சூடி களைந்த மாலைன்னுலாம் மறந்து போயிடுது. அவளுக்கு அது தனி, இது தனி. ஏன்னா பெரியாழ்வார் குரு, அவர் உங்க கைங்கரியத்துல மயங்கியிருக்கார்ப்பா பெருமாள். எல்லாம் அவனோட கிருப்படி பொண்ணே. நான் கைங்கரியம் பண்றதும் அவனாலே, கைங்கரியத்தை ஏத்துக்கிறதும் அவனுடைய கிருப்பை, அதுக்கு அவன் உகக்கிறதும் அவனுடைய கிருப்பை, என்னுடையது எதுவும் இல்லை. அப்ப அந்த நிதானம் வேணும். நாம் ஒன்று பண்றோம், சுவாமி ரசிக்கிறார், உலகம் கொண்டாடுறதா, இது பகவானுடைய கிருபை. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அவன் கிருபை. நம்முடைய எஃபர்ட்ஸ் எல்லாம் இருந்தாலும் அதை ஒரு அழகான நளினமா ஊர் கொண்டாடும்படியா, உலகம் ரசிக்கும்படியா, அவன் உகக்கும்படியா இருக்குன்னா அவனுடைய காருண்யம். இப்படியே பல நாள் நடக்கிறது. நித்தியம் ஆண்டாள் கழுத்துல மாலையை சூட்டிக்கிறதும், நாழிக்கிணற்றுல பார்க்கறதும், கண்ணன் அவளுக்கு காட்சி கொடுக்கறதும், விதவிதமாக பேசுறதும், இப்படி பல நாள் நடக்கிறது. கண்ணன் பார்த்தான், இது ஒரு நாள் பெரியாழ்வாருக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் இந்த ஆண்டாள் ஜோரா இந்த மாலையை கழுத்துல போட்டுண்டு நாழிக்கிணற்றை எட்டி பார்க்கும் பொழுது கண்ணன் அன்னிக்கு காட்சி கொடுக்கல. பெரியாழ்வார் வந்தாச்சு. பெரியாழ்வார் வந்தாச்சு, பதறிட்டார். அடி பொண்ணே, என்னது இது, சுவாமிக்கு போடுற மாலையை நீ போட்டு பாத்தியோ அப்படின்னு குழந்தை பதறி எடுத்துன்னு, இல்லப்பா பேசாதே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு போயிட்டார்.
கோவிலில் காத்துன்னு இருக்கா பெரியாழ்வாருடைய மாலை வரும்னு. ஏன்னா ஒவ்வொரு நாளும் விதவிதமாக மாலை ரசித்து கட்டுவா. நீங்கள் மாலை கட்டுறெல்லாம் ரசித்து கட்டுங்க, யாருக்கும் ப்ரூவ் பண்ண வேண்டாம். கண்ணன் ரசிக்கணும், உங்களுக்கு பிடிக்கணும். எத்தனை விதமாக வேணாலும் மாலை கட்டலாம். இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாயகி தாயார் சந்நிதி வாசலில் பார்க்கணும், அத்தனை அழகாக இருக்கும். இந்த செண்பகம் கட்டி வச்சிருக்கிறதே ஒரு அழகு, மனோரஞ்சிதம் கட்டி வச்சிருக்கிறது ஒரு அழகு, ஒவ்வொன்றும் ஒரு அழகு. ஒவ்வொரு ஊர்கள்லையும் ஒவ்வொரு விதமாக இருக்கும் இந்த மாலைகள். நான் விதவிதமாக ரசித்து பார்த்துருக்கேன். காத்துட்டு இருந்தா வரல. பெரியாழ்வார் அன்னைக்கு ஆகாரம் எடுத்துக்கல, கோவிலுக்கு போகலை, ராத்திரி படுத்துன்னு இருக்கார். அந்த சமயத்தில் சொப்பனத்தில் சுவாமி காட்சி கொடுக்கார். என்னாச்சு, இன்னைக்கே நீ மாலையை கொண்டு வரல? இல்லை சுவாமி, இந்த மாதிரிலாம் நடந்தது. பகவான் சிரிச்சான். இன்னைக்கு இல்லை, ரொம்ப நாளாக அப்படிதான் நடந்துன்னு இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அந்த மாலையில ஆண்டாளுடைய வாசனை இருக்குன்னு. சூடி களைந்த மாலையில ஆண்டாளுடைய வாசனை ஏறிடுறதாம். என்ன அழகு இல்லையா? அப்ப ஆண்டாள் ஹிருதயம் எவ்வளவு வசத்தியா இருக்கும். அப்ப ஜோரா அந்த மாலை தான் எனக்கு பிடிச்சிருக்கு. நித்தியம் இனி நீயே அவ கழுத்துல சூட்டி அந்த மாலையை எடுத்துக்கொண்டு எனக்கு வந்து சாத்தனம்னு சொல்லிட்டாராம். பெரியாழ்வார் ஓடி வந்தார். சூடி கொடுத்த சுடற்கொடியேன்னு கட்டிண்டார். அப்பா மன்னிச்சிடுங்கோப்பா, இனிமேல் நான் அதை பண்ண மாட்டேன்னு கைகூப்பினான். பெரியாழ்வார் சிரிச்சார். நீ பண்ண வேண்டாம், இனி நான் பண்றேன்னு சொல்லி சுவாமி கிட்ட என்னெல்லாம் கேட்டாரோ அத்தனையும் அழகா சொன்னார். ஆண்டாள் கண்கள்ல ஆனந்த கண்ணீர். பெரியாழ்வார் நித்தியம் ஆண்டாள் கழுத்துல மாலை சூடி கோவில்ல கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதனாலதான் பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளை போலே. இந்த பிஞ்சிலேயே பழுத்து சுவாமிக்கு ஆத்ம நிவேதனம் பண்ணிட்டா இல்லையா? நாம் எல்லாம் எதையோ ஒன்று நிவேதனம் பண்ணுவோம், அதை நம்ம சாப்பிடுவோம். ஆண்டாள் சுவாமிக்கு பிரகலாதன் போல தன்னையே தன் ஆத்மாவையே நிவேதனம் பண்ணிட்டாளாம். அதனால தான் அவ்வளவு அழகா சூடி கொடுத்த சுடற்கொடின்னு ஒரு திருநாமம். எவ்வளவு அழகு இல்லையா? இதெல்லாம் அப்படி நடந்துட்டு இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா ஊர்ல இந்த விஷயம் தெரிய ஆரம்பிச்சாச்சு. சும்மா இருக்குமா ஊரு? இன்னைக்கு வேணா ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் ஜோரா எல்லாரும் கொண்டாடுவோம். ஆனா இருக்கிற காலகட்டத்தில் இது என்ன பைத்தியக்காரத்தனம், அந்த பொண்ணுன்னு அவ்வளோ வசத்தியா, நம்ம வீட்டு பெண் பிள்ளை மாதிரி தானே, அவ கழுத்தில் என்ன மாலையை போடுறது, அதை கொண்டு போய் என்ன சுவாமிக்கு போடுறது, இந்த அர்ச்சகருக்கு தெரிய வேண்டாமா, பெரியாழ்வாருக்கு புரிய வேண்டாமா, அது சின்ன குழந்தை ஏதோ பண்ணும் அப்படின்னு அரசல் புரசலா எல்லாம் பேசின்னு இருக்கா. பெரியாழ்வார் காதுலையும் இது விழருது. ஆனாலும் எல்லாம் அவனுக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊரில் இருக்கவா சில பேர்லாம் இல்லை அவள் தெய்வ குழந்தை, மற்ற குழந்தைகள் மாதிரி கிடையாதுன்னு ஒத்துக்க ஆரம்பிச்சாச்சு.
எதை பற்றியும் பெரியாழ்வாரும் கவலைப்படலை, ஆண்டாளும் கவலைப்படலை. ஏன்னா கண்ணன் சொன்ன விஷயத்தை தானே அவர்கள் பண்றா. தெய்வம் ஒரு விஷயம் சொல்றது நமக்கு சங்கல்பமாகிறதா தைரியமாக பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஊர் உலகம் எதை வேணா சொல்லலாம். அதுக்காக ஆண்டாள் மாதிரி நாமும் அப்படி நினச்சி நம்ம கழுத்தில் மாலையை போட்டு கொடுக்கக்கூடாது. அந்த பக்தி பித்து அந்த பரவச நிலையில அது புரியும். சாதாரணமாக நம்ம பண்ணோம்னா அது தவறு தான். இப்படி ஆண்டாள் வளர, உள்ளுக்குள்ள கிருஷ்ணானுபவமும் வளர, மீதி என்ன நடந்ததுன்னு அடுத்த எபிசோடில் ஆனந்தமாக அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ஜெயஹிந்த். பாரத் மாதா கி ஜெய். ராதே கிருஷ்ணா.